ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு நடிகர்களின் சம்பளம் லட்சங்களில் தொடங்கி சில கோடிகள் வரைதான் இருந்தது. ஆனால் தற்போது தமிழில் முன்னணி நடிகர்களாக வலம் வரும் ரஜினி, கமல், விஜய், அஜித் போன்ற நடிகர்களுக்கு ரூபாய் 100 கோடிக்கும் மேல் சம்பளம் வாங்குகின்றனர். அதேபோல் பாலிவுட்டிலும் ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் உள்ளிட்டோர் ரூபாய் 100 கோடிக்கு மேல் சம்பளம் வாங்குகின்றனர். படங்கள் மட்டுமில்லாமல் விளம்பரங்கள் மூலம் பாலிவுட் நடிகர்கள் கோடிகளில் சம்பாதிக்கின்றனர். இதன் மூலம் இவர்களின் சொத்து மதிப்பு அதிகரித்துள்ளது. அப்படி அதிக சொத்துக்களுடன் வலம் வரும் டாப் 5 பணக்கார நடிகர்கள் குறித்து பார்க்கலாம். ஷாருக் கான். முதலில் இந்த பட்டியலில் இருப்பவர் நடிகர் ஷாருக் கான் தான். அவரின் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் 6300 கோடி என்று கூறப்படுகிறது. ஷாருக் கான் ஒரு படத்திற்கு ரூபாய் 150 முதல் 250 கோடி வரை சம்பளம் வாங்குகிறாராம். சல்மான் கான். இந்த பட்டியலில் நடிகர் சல்மான் கான் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். இவர் ஒரு படத்திற்கு ரூபாய் 100 முதல் 150 கோடி வரை சம்பளம் வாங்குகிறாராம். சல்மான் கானின் சொத்து மதிப்பு ரூபாய் 2900 கோடி என்று கூறப்படுகிறது. அக்ஷய் குமார். மூன்றாவது இடத்தில் இருப்பவர் அக்ஷய் குமார். இவர் ஒரு படத்திற்கு ரூபாய் 60 கோடி முதல் ரூபாய் 150 கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். அவரின் சொத்து மதிப்பு ரூபாய் 2500 கோடி என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. அமீர் கான். அமீர் கான் இந்த பட்டியலில் நாலாவது இடத்தில் இருக்கிறார். அவர் ஒரு படத்திற்கு ரூபாய் 100 முதல் ரூபாய் 250 கோடி வரை சம்பளம் வாங்குகிறார் என்று தகவல் வெளியானது. அமீர் கான் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் 1862 கோடி என கூறப்படுகிறது. விஜய். நடிகர் விஜய் பணக்கார நடிகர்களின் பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். இவர் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர் என்பதால் அவர் ஒரு படத்திற்கு ரூபாய் 150 முதல் ரூபாய் 250 வரை சம்பளம் பெறுகிறார். விஜயின் சொத்து மதிப்பு ரூபாய் 474 கோடி என கூறப்படுகிறது.